NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா..நீயா வழங்குவோர் நம்ம கார்ட்டூன் சேனல். நம்ம கார்ட்டூன் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
பெரியமா பெரியமா, இங்கே திரும்பி பாருங்க, யார் வந்திருக்கேன்னு.
பெரியமாவா? ஜீவா குரல் மாதிரி இருக்கே. ஜீவா?
பெரியம்மா நான் தான். பெரியம்மா சும்மா இருங்க பெரியம்மா, இத்தனை வயசாகுது இன்னும் செல்ல கொட்டின்ட்டு. அண்ணனுக்கு என்கேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு லீவ் போட்டு வந்திருக்கேன் பெரியம்மா.
ம் சரிப்பா, சரி வா, உனக்கு பிடிச்சதா சமைச்சு வச்சிருக்கேன், இன்னைக்கு வந்து சாப்பிட்ரு.
பெரியம்மா இங்கே தானே இருக்க போகிறேன், நான் போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும், அண்ணனெல்லாம் மீட் பண்ணணும், என்கேஜ்மெண்ட்டு கூப்பிடணும்ல, நான் அந்த வேலையை போய் பார்த்துட்டு வரேன் பெரியம்மா. இந்தாங்க அம்மா உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க, ஏதோ பையில வச்சுருக்காங்க போல், அது கொடுக்கலான்னு தான் வந்துட்டு போனேன் பெரியம்மா.
ம் சரிடா, சரி அப்போ வந்து நைட்டுக்கு சாப்பிட்ரு.
ஆ சரி பெரியம்மா, கண்டிப்பாக இங்கே தான் வருவேன். இந்தாங்க பெரியம்மா, அம்மா ஏதோ கொடுத்து விட்டாங்க.
ம் சரி ஜீவா, பார்த்து போ, வண்டியில் எங்கே போனாலும்.
ஆ சரி பெரியம்மா, நான் வரேன். டேய் மச்சி சந்தோஷ், டேய் டோபா, எப்படிடா இருக்கீங்க?
ஆ வா மச்சி, நல்லா இருக்கோம் மச்சி, நீ எப்படி இருக்க?
டேய் அவன் பணக்காரமலே, அவன் நல்லா தான் இருப்பான். டேய் எப்படில இருக்க? டேய் நாளைக்கு எங்கள் அண்ணனுக்கு என்கேஜ்மெண்ட் இருக்கு, மறக்காமல் வந்துருங்கடா, உங்களை சொல்லிட்டு போக தான் வந்தேன். ஆ சரி மாப்பிளே, வந்துடுறோம்.
ஆ சரி சந்தோஷ், வந்துடுறோம்டா. நம்ம கிளாஸ்மேட்ஸ்லாம் அந்த பக்கம் தான் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லிடு.
ஆ சரி மச்சி.
ஏய் அங்கே பாரு, உன் ஆள் ஜீவா வந்திருக்கான்.
ஏய் பார்த்துட்டேன்டி.
ஆ தெரியும் தெரியும், திரும்பு.
ஹாய் ஜீவா, எப்படி இருக்க? ஆளே பார்க்க முடியல.
ஆ அண்ணனுக்கு என்கேஜ்மெண்ட்டு, அதனால் லீவு கேட்டு வந்திருக்க மீனா. நீ எப்படி இருக்க? வர வர அழகாயிட்டே போயிட்டுருக்க.
ஜீவா கிண்டல் பண்ணாத ஜீவா.
ஏய் உண்மையை தான் சொன்னேன். ரோசி நீயே சொல்லு, அவள் அழகாக தானே இருக்கா?
எப்பப்பப்பப்பா, இவனோட புழுதல் தாங்க முடியலடி தேவி, நம்மள வேற இழுக்கிறான் பாரு. ஆ நீயாச்சும் உங்க ஃப்ரெண்டாச்சு, அவன் எவனோ இருந்துட்டு போறான், என்கிட்ட ஏன்டி அதை சொல்ற நீ? ஆ உனக்கு தான் ஜீவாவை கண்டாலே பிடிக்காதே, உன்கிட்ட போய் சொல்றான் பாரு அதை. ஹாய் ஜீவா, எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்க ரோசி. அப்புறம் முக்கியமான விஷயம், எங்கள் அண்ணனுக்கு என்கேஜ்மெண்ட் நாளைக்கு, எல்லாரும் வந்துருங்க மறக்காம.
ஓ அப்படியா ஜீவா, கண்டிப்பாக நாங்கள் வந்துடுறோம் மறக்காம.
ஆ வந்துடுறோம் ஜீவா. ஜீவா தேவி இருக்கா, அவகிட்ட சொல்லையா? ரோசி சும்மா இரு, நான் உங்களை கூப்பிட்டேன்னா நீங்கள் வந்தால் போதும் எனக்காக.
ஏய் என்னடா இப்படி சொல்ற, அவ காதுல விழுந்துற போதுடா, கம்முனு இருடா.
விழுந்தா எனக்கு என்ன?
நீ கூப்பிட்ட அப்படி ஒன்றும் வரணும்னு நான் எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லடா. நாளைக்கு எங்க வீட்லயே ஃபங்க்ஷன் இருக்கு, நான் அதை அட்டன் பண்ண போயிடுவேன், என் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணியிருக்கேன், நீ மூடிட்டு கிளம்பு.
ஏய் என்னடி வந்தவனே வம்புழுக்கிற, வாடா போடான்ட்டு.
ஆ நீ இப்போ வாடி பொடின்னு சொன்னல, அதுக்கு சரியா போயிடுச்சு, கிளம்புடா.
ஏய் என்ன பிரச்சனையை வழக்க பார்க்குறியா? ஒழுங்காக இருந்துக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஐயோ ஜீவா, நீ கோவப்படாத விடு. உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் ஏழாம் பொருத்தமாச்சு. விட்டுரு ஜீவா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
இல்லை மீனு, அவன் பார்த்தல அவன் என்ன பேசுகிறான்ட்டு.
என்னது மீனுவா?
டி ரோசி பாருடி, ஜீவா என்ன மீனு குட்டின்றான்டி.
ஏம்மா அவன் மீனுன்னு மட்டும்தான் சொன்னான், குட்டியை நீயே போட்டுக்காத. இப்போ மீனுன்னு ஷார்ட் பண்ணி கூப்பிட்டதுல உனக்கு என்னம்மா ஆச்சு?
ஏய், என்னை பற்றி தான் உனக்கு தெரியல, நான் ஜீவாவை லவ் பண்ணுறேன்ட்டு.
ஆ நீ பண்ணா சரி, அவன் உன்னை பண்ணுறானா?
ஆ ரொம்ப தான் வாய் பேசுபடி நீனு. அதெல்லாம் அவன் பண்ணுவான், நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம் பார்த்துக்குறோன்னா என்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாதடி, உன் ஜீவா கிட்டே நீயே பேசு.
ரொம்ப தான் பண்ணுறான். சரி ஜீவா, நாளைக்கு நாங்கள் வந்துடுறோம், நீ போ.
ம் நாளைக்கு உங்களுக்கு கூப்பிட்ட சாக்கில் யாருன்னா வந்துட போகிறாங்க. நான் யாரையும் கூப்பிடலாம் இல்லை, அதுக்காக யாரையும் வர வேணான்லாம் நான் ஒன்றும் சொல்ல, இஷ்டம் இருந்தால் வரலாம்.
அவன் உன்னைய வர சொல்றானா வர சொல்லலையா ஒண்ணுமே புரியலையேடி. அவன் என்னமோ பேசிட்டு போறான்டி ரோசி. கிறுக்கு பையன், அவனை கண்டுக்க மாட்டேன். நாளைக்கு எங்க அக்காக்கு ஃபங்க்ஷன் இருக்கு, என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன். நீ வந்துரு மறக்காம. ஆ சரி டி.
சரி மறக்காமல் வந்துருங்க எல்லாரும், நான் போயிட்டு வரேன்.
ம் சரி ஜீவா.
ம் சரி ஜீவா.
மச்சி மறக்காமல் வந்துருங்கடா.
ஆ சரி மச்சி.
ஆ சரி மச்சி.
நாங்கள் கிளம்புறோம் தேவி. மீனா, ரோசி பாய்.
ஆ சரி சந்தோஷ்.
ஏய் எனக்கும் டைம் ஆகுதுடி, நான் போகிறேன், பாய்.
ம் ஓகேடி. அவ என்ன டைம் ஆகுதுன்னு போறியா நினைச்சியாடி தேவி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ஜீவா பையன் வந்தான்ல, இன்னும் அவன் வண்டி ஸ்டார்ட் பண்ணல பாரு. ஸ்டார்ட் பண்ணா அவ கூட ஏறி போலான்னு தான் போறா அவ. <laughs> தெரியும்டி தெரியும். ஆண்டி டி என்னடி நாளைக்கு இவ வீட்டுக்கு போறதா உங்க வீட்டுக்கு போறதான்னு தெரியலையே. அவன் தான் ஒரு லூசு. அவங்க அண்ணனுக்கு பார்த்த பொண்ணு எங்க அக்கா தாண்டி. அடப்பாவமே, இது கூட தெரியாம உன்கிட்ட சண்டை போட்டு போயிட்டு இருக்கா. அதான் அப்பவே சொன்னல ஒரு லூசுடி. ஆமாடி, இது கூட இன்ட்ரெஸ்ட் தான் இருக்கு. நாளைக்கு அவன் வந்து எப்படி பல்பு வாங்குறான்னு பாப்போம். <laughs> ஆமாடி பார்க்கலாம். சரி மறக்காம வந்துறேன் நாளைக்கு. ம் ஓகேடி. உங்களும் தான், நீங்களும் மறக்காம நாளைக்கு எபிசோட பாருங்க. இன்னைக்கு இந்த எபிசோட உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழ இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.